கவிஞர் மாரி தான் நெடுஞ்சாலை கவிஞர் சொன்னார்ல, கவிஞரை கூப்பிட்டு நூல் திறனாய்வு கூப்பிட்டுருக்கீங்க, நான் நல்லா பேசுவேனா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகத்தோட சிறப்பாகவே பேசிட்டார். நான் ஒரு நிகழ்த்துக்கலை கலைஞன், எனக்கும் இது வந்து புதுசு தான். நூல் திறனாய்வுங்கிறது வந்து புதுசு தான். அந்த பயத்தை போக்குனது வந்து தொடுவானம் கலை இலக்கிய பேரவை தான். எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க, பொம்மலாட்ட கலையை பற்றி ஒரு சிற்றுரையாற்ற கூப்பிட்டுருந்தாங்க. அதை பேசினதுக்கப்புறம் தான் எனக்கும் இந்த உரையாற்றுறதுக்கான ஒரு தன்னம்பிக்கை கிடச்சது. சரி, முயற்சி பண்ணியிருக்கேன், அவரை மாதிரி பேசணும்னா அப்படிங்கிற சந்தேகம்தான், இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். ஒரு எழுத்தாளருக்கு, ஒரு நூலாசிரியருக்கு என்ன வந்து ஒரு மகிழ்வை தரும் அப்படின்னா, அவருடைய புத்தகத்தை இந்த மாதிரி நபர்கள் வந்து கலந்துரையாடி பேசி அதை பற்றி திறனாய்வு செஞ்சு அதில் உள்ள நிறை குறைகளை வந்து சொல்கிறது வந்து தான், அதை கேட்கும்போது அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா வெறுமனையாக இந்த புத்தகத்தை எழுதிட்டோம், அது விற்பனைக்கு போயிட்டு அது இவங்களுக்கு வந்து எப்படி வந்து சேரும், இந்த மாதிரி கூட்டங்கள் மூலியமாக தான் அவங்களுக்கு வந்து இதோடைய மதிப்பீடு வந்து சேரும். அது அவங்கள வந்து வள செழிப்புற அடுத்த செழுமையாக்கிறதுக்கான ஒரு தகுதியை கொடுக்கும் அப்படிங்கிறது நான் நான் நம்புகிறேன். அப்படி தான் இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக தொடுவானம் கலை இலக்கிய பேரவை வந்து நிறைய நூலாசிரியர்கள் இருக்காங்க, நம்ம எத்தனையோ படைப்புகள்லாம் பேசலாம். குறிப்பாக தூத்துக்குடியை சார்ந்த எழுத்தாளர்களை நாம் வந்து வெளிக்கொணர்ந்து மற்ற நாம் நம்மளை மாதிரி தெரியாத நபர்களுக்கும் இவங்களை அறிமுகப்படுத்தணும். ஏன்னா அவ்வளவு எழுத்தாளர்களை வந்து இவங்க மூலியமாக தான் தூத்துக்குடியில் செயல்பட்டு வராங்க அப்படிங்கிறத அறிய முடியும். அவ அந்த ஒரு அரிய வேலையை, ஒரு அரிதான வேலையை வந்து நல்ல வேலையை செஞ்சிட்டு இருக்கிற தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி நாம் எடுத்திருக்கிறது வந்து எழுத்தாளர் ஆர் சாந்தி அவர்களுடைய கதை சொல்லும் கனவுகள், இந்த சிறுகதை தொகுப்பு. நம்ம ஏற்கனவே ஒரு சிறு சிறுகதை தொகுப்பு பார்த்துருப்போம். நெல்லை தேவன் ஐயாவுடைய சுமை கோழி அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு பார்த்துருப்போம். அந்த நூலை போலவே இது அவர் அவர் வந்து ஒரு பக்க கதைகளாக எழுதியிருந்தார். நீங்கள் ரெண்டு பக்க கதைகள் எழுதியிருக்கீங்க. ஒரு பக்கத்தில் எழுதுறதும் சிரமந்தான், ரெண்டு பக்கத்தில் எழுதுறதும் ரொம்ப சிரமம். ஏன்னா ஒரு கதையை வந்து நான் நான் எழுத ஆரம்பிச்சேன்னு வச்சுங்க, நான் கதையெல்லாம் எழுதலை, ஒரு நிகழ்வை எழுத எழுதுவேன், நான் ப பதிவிடுவதற்காக எழுதுவேன். அது ஒரு நிகழ்வை வந்து நான் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சேன்னா அது அஞ்சாறு பக்கத்துக்கு மேலே போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சிறுகதையை நறுக்குன்னு அந்த ஒரு சின்ன அளவுலேயே வந்து நம்ம ஒரு கருத்தை வந்து செறிவாக சொல்கிற திறமையை வந்து பாராட்டத்தக்கது, அது வந்து மதிக்கத்தக்கது. ஏன்னா அவரே சொன்னார்ல, கவிதையை வந்து நாலு வரியில் எழுதிடலாம், நான் இருபத்தி நாலு வரியில் எழுதிடலாம், ஆனால் கதையை எழுதுறது ரொம்ப சிரமம். அந்த ஒரு முயற்சிக்கு உங்களுக்கு பாராட்டுகள், சகோதரிக்கு பாராட்டுகள். எனக்கு வந்து இந்த நூலில் பிற்பகுதியான இருபத்தி மூணா இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு வரைக்கும் உள்ள கதைகளை வந்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு கதைகளுமே ரொம்ப எளிமையாக இருக்குது. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஆ பாயிண்ட்டுக்கு இப்போ தான் வரேன்.
நம்ம கம்பெனியை பத்தி பேச.
ரொம்ப எளிமையாக இருக்குன்னு சொன்னோன்னா வார்த்தைகள் பிரயோகம் வந்து நிறைய எளிமையான சொற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம ப படிக்கிறவங்களுக்கு எந்த விதமான ஒரு கடினத்தை வந்து அது கொடுக்காத நிலைமையில் இருக்காது. நம்ம கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் ஆ கைடெல்லாம் வேண்டாம். சில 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 எழுத்தாளர்கள் என்ன சொல்லுவாங்க, நல்லா புல புலமை வாய்ந்த வார்த்தைகளை பிரயோகங்களை சொற்களை வந்து பயன்படுத்துவாங்க. அதுக்கு நம்ம ஒரு அகராதி எடுத்து அதை தேடி படிக்கிற அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம். எளிமையான சொற்களில் இரண்டு மூன்று பக்கங்கள்லேயே நல்ல ஆழமான கருத்துக்களுடைய நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. நான் படித்த முதல் கதை வந்து தேசப்பற்று, இருபத்தி நாலாவது கதையான தேசப்பற்று. குமரன் பவித்ரா அப்படிங்கிற அண்ணன் தங்கை அவங்களுடைய கதை. குமரன் வந்து இராணுவத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கிற நபர். பவித்ரா வந்து தன்னுடைய கணவனை வந்து அதே இராணுவத்திலே அவங்க இறந்துருவாங்க, மறித்துட்டு அவங்க தனியாக இருக்காங்க. இந்த தங்கையை வந்து அவர் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையும் க யாருக்கு இருக்குது, அண்ணனுக்கு இருக்குது. அதே நேரத்தில் தேசத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு போராட்ட வடிவில் அந்த கதை வந்து இருக்கும். அவர் அங்கே எதிர்நாட்டு இராணுவத்தில் உள்ளவங்களுடைய மிரட்டலுக்கு ஆளானாலுமே தைரியமாக அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் எதிர்நாட்டு சூழ்ச்சி என்ன நடக்கும், அவருடைய உறவுகளை வந்து அவங்கள வந்து பிணை கைதிகளாக பிடிச்சி நம்ம அவங்கள மசி வச்சிடலாம் அப்படிங்கிற நிலமையில இங்கே அவங்க தங்கையுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க எதிர்நாட்டை சேர்ந்த நபர்கள் வந்து குடியேறுவாங்க. அவங்கள எப்படி தங்கையை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு வெறும் அலைபேசியிலே இந்த உணர்வு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த எல்லா கதையுமே நல்ல முடிவுகளோடு தான் இருக்குது. இந்த கதையும் வந்து கடைசியில் அந்த குமரன் வந்து உள்ளூர் காவல் நிலையத்துக்கு ப அலைபேசியில் அழைச்சி அவரை வந்து இந்த க குற்றவாளிகளை வந்து பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சுருவாங்க. இத்தனைக்கு தனியாக இருக்கிற தங்கை வந்து அவ்வளோ தைரியமாக இருப்பான். ஒரு ஒரு சித்த சித்தப்பா வீடு இருக்கும், இல்லைன்னா அவங்க தோழியோட வீடு இருக்கும், அங்கெல்லாம் நீ போய் இருந்துடலாமே அப்படின்னாலுமே அவள் தனியாக இருந்தாலும் தைரியமாக நீ உன்னுடைய வேலையை பாரு, நான் இங்கே பா இங்கே வந்து நான் தைரியமாக செயல்படுவேன் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலம் வந்து சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தினமும் காதலர் தினம். ராகவி சுதா ஒரு ஆதரவற்ற ஒரு இல்லத்தில் வளர்கிற சுதாகரை வந்து காதல் காதல் காதலிக்கிறாங்க. இதில் அந்த காதல் எப்படி ஏற்படுதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு ரோட்டில் சாலையில் வந்து நின்றுட்டு இருக்கிற ஒரு பாட்டியை அவர் தூக்கிட்டு போய் ரோட்டை கிராஸ் பண்ணி விடுவார். ராகவிக்கு அதை பா பவித்ராவுக்கு வந்து சாரி ராகவிக்கு அதை பார்த்த உடனே காதல் வந்துடுது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சினிமாட்டிக்காக இருந்துச்சு. அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா நான் பாட்டிக்கு உதவுனாலுமே அவன் உள்ளே எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது இல்லையா? சில குணநலங்கள் இருக்குது.
இந்த இதுலேயுமே அந்த தினம் தினம் காதலர் தினம் என்கிற என்னென்னா, ஒரு காதலர் தின கொண்டாட்டத்தில் மட்டுமே நம்ம வந்து காதலை வந்து பார்க்க வேண்டாம். எல்லா நாளுமே நம்ம காதலர்கள் தான், அதை வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. மனம் போன போக்கில் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், ஒன்று சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே த நெல்லை தேவன் தோழர் வந்து சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு கதையினுடைய தலைப்புமே வந்து அந்த கதை முடிவில் வந்து அதை எஸ் அந்த வெளிக்கொண்டு வர்ற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. அது நல்லா இருந்துச்சு. சில இடங்களில் பொருத்தமாக இருந்துச்சு, சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் வலிந்து திணிக்கிற மாதிரி இருக்குது. அது அதையும் நம்ம பேசுகிறோம், அதையும் கொஞ்சம் மாற்றிக்கங்க. மனம் போன போக்கில் அப்படிங்கிறத இது வந்து இப்போ உள்ள இளைஞர்கள் நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனையாக இருக்குது. உறவுகள் வந்து உறவுகளோ இல்லை சுற்றத்தாரோ வந்து தன் ம மகனை மகளை வந்து பற்றி ஏதாவது ஒன்று அப்பாட்ட வந்து சொன்னோம்னா அதை கண்மூடித்தனமாக அவங்க வந்து நம்புகிறாங்க. நம்பிட்டு அந்த குழந்தை மேலே நம்பிக்கை வைக்காமல் அவங்கள வந்து நேராக போய் அக்யூஸ் பண்ணுறது வேலைகளை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த கதையில் மகனாக வர்ற லிங்கவேலுங்கிற மகனாக வர லிங்கவேல் தான் மகன் மகன் வந்து என்ன பண்ணுவார்னா, கல்லூரி நேரங்கள் போக அவர் வந்து வெளியே வந்து சமூக சேவைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பார். அதை ரோட்டில் பார்க்குற சில நபர்கள் வந்து தந்தைக்கு நண்பர்கள் வந்து போய் அவர் தந்தைகிட்ட போய் சொல்கிறது, உன் பையன் இப்படி மாதிரி சுற்றுறான் அப்படின்னா. இது இவனும் வந்து பையனை போட்டு அடித்து தவறுதலாக அவர் கேட்டதை மட்டுமே வச்சு அவரை தண்டிச்சிருவார். ஒரு தொண்டு நிறுவன குழு வந்து அவங்க வீட்டுக்கு விருதளிக்க வரும்போது தான் தெரியுது த பையன் என்னென்ன மாதிரி வேலைகளை செஞ்சிட்டு இருந்திருக்கான், எதுக்காக இப்படி சுற்றிட்டு இருந்தான் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு அவர் மனம் வருந்துற மாதிரி இந்த கதை இருக்கும். எனக்கு இந்த ரொம்ப இந்த கதை ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நாம் பெரும்பாலான இளைஞர்களை வந்து இப்போ உள்ள இளைஞர்களைய ரொம்ப குற்றம் சாட்டிகிட்டே இருக்கோம். அவங்க வந்து ஒரு பொறுப்பில்லாத தன்மையில் இருக்காங்க, கேளிக்கைகளை அதிகமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினச்சிட்டே இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் புஸ்தக வாசிப்பில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நூல்களை வாசித்த நூல்களை அவங்க வந்து அவங்களுடைய இணையத்தில் வந்து பதிவிடுறது, சோசியல் மீடியா சமூக ஊடகங்களில் வந்து அதை வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கு உதாரணமாக கவிஞர் சைமனை சொல்லலாம். அவர் நம்ம துறைமுகத்தில் வந்து ஒப்பந்த பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. குமிழ்முனை புத்தக வாசிப்பு வண்டி அப்படிங்கிற வடிவத்தில் இங்கே வஉசி கல்லூரிக்கு எதிர்த்தில் தினமும் எட்டுலேருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு அவருடைய இருசக்கர வாகனத்தில் புத்தகங்களை வந்து கட்டி தொங்க போட்டு அங்கே வர்றவங்கள வந்து வாசிக்க வைக்கிறாரு. இவர் இவர் வந்து இளைஞர் தான். இவர் நினச்சிருந்தா அவர் ஏதோ ஒரு வழியில் அவருடைய மகிழ்வுக்கு என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். வேலையை முடிஞ்சிட்டு வந்து அவர் வேறு ஏதாவது கேளிக்கைக்காக செல்லலாம். இல்லை, இது வந்து சமூகம் இல்லை அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி இளைஞர்களை நாம் வந்து அடையாளப்படுத்தணும், நிறைய அக்யூஸ் பண்ணாமல்.
ஏமாற்றம், இது நம்ம இந்த காதல் கோட்டை கதை மாதிரி வருது. அரவிந்தன் வந்தனா அப்படிங்கிற ரெண்டு நபர்கள். அரவிந்தன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி நபராக இருக்கார். அவர் ஒரு மென்பொ பொருளை பொருள் பொறியாளராக இருக்கார். மென்பொருள் வந்து தயாரிக்கிற ஆப் ஆப்ஸ் ரெடி பண்ணுறவர். அந்த ஒரு நிறுவனத்துக்கு இந்த செயலியை தயாரித்து கொடுக்குற போது ஒரு அலைபேசியிலே ஒரு காதல் உருவாகுது. அந்த காதலர்கள் வந்து சந்திக்கும் போது இவர் மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத நேரில் பார்த்துட்டு அந்த பொண்ணு நீ இதை என்கிட்ட மறைச்சிட்ட அப்படின்ட்டு நிராகரிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு முடிவு இருக்கும். அந்த ஏமாற்றத்தை தான் இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கு அடுத்த நேசிப்பது அவசியம். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரும் நேசிப்பது அவசியம்னா மாணவர் மனிதர்களை நேசிப்பது, மான ம காதல் செய்வது அப்படிங்கிறத பற்றிலாம் போயிருக்கும்னு நினைப்போம். பொன்னுச்சாமி அமுதன் ரெண்டு நபர்கள். பொன்னுச்சாமிங்கிற தாத்தாவும் அமுதன்கிற பேரனும் வந்து அந்த கதையில் மாந்தர்களாக இருக்காங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து வெளிநாட்டுகளில் இருக்காங்க. இந்த பையன் படிக்க நேரம் போக இந்த ஊரில் வந்து ந சின்ன சின்ன வேலைகளை பண்ணுறது அவனுடைய பொழுதுபோக்காக இருந்துச்சு. அப்போ அந்த ஆற்றங்கரையில் என்ன பண்ணுவாங்கன்னா மரத்தெல்லாம் நட்டு வச்சு அதுக்கு திண்ணைகள் அமைச்சு அந்த இடத்த வந்து விளையாட்டு இடமா மாற்றுறாங்க. குழந்தைகள்லாம் விளையாடுறாங்க. இந்த குழ விளையாடுற குழந்தைகளை வாசிப்புக்குள்ளே எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத இந்த அம்மா அந்த பேரன் வந்து சொல்கிறான். தாத்தா வந்து நம்ம நம்பிக்கை இல்லை, பிள்ளைங்க விளையாட்டுல தான் இருப்பாங்க, அவங்க எப்படி வாசிப்பாங்க அப்படின்னு. இல்லை தாத்தா, பிள்ளைகள் வந்து வாசிக்கிற அளவுக்கு உண்டான ப கதைகள் இருக்குது. அவங்க வாசிப்புக்குள்ளே எப்படி அடியெடுத்து வைக்கணுமோ அவங்கள ஆர்வமூட்டுற கதைகள் வந்து முதல்ல நம்ம கொடுக்கணும். தமிழில் பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கு. நுழை, நட, பற, ஓடு, ஓடு பற அப்படிங்கிற ஒரு நாலு கான்செப்டில் புத்தகங்களை வந்து ஒரு ஐம்பத்தி மூணு புஸ்தகங்களை போட்டிருக்கிறாங்க. அதில் நுழைங்கிறது என்னென்னா, மாணவர்களை முதல்ல உள்ளே கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு வந்து ஒரு படக்கதைகளை படக்கதைகளை வந்து இருக்கும். வண்ண படங்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் அது மேலே வந்து வரும். படங்கள் வண்ணங்கள் தான் குழந்தைகளை ரொம்ப ஈர்க்கும். அந்த ஈர்ப்புனால அவங்க உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் அது நட அப்படிங்கிற பதத்துக்கு வரும்போது ஒரு வரி கதைகள், அரைப்பக்க கதைகளில் வராங்க. பற அப்படிங்கும்போது படங்கள் குறைந்து கொஞ்சம் வரிகள் அதிகமாக்குறாங்க ஓடுங்கிறதுல. பற அப்படிங்கிற போது முழுவதுமாகவே இந்த நாவல், சிறுகதைகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி கான்செப்டை வந்து இந்த பள்ளிக்கல்வித்துறை வந்து செயல்படுத்தியிருக்கு. அதை இப்போ உள்ள புத்தக கண்காட்சி மதுரையில் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே பள்ளிக்கல்வித்துறை ஸ்டால் போட்டு அதை பார்வைக்கு வச்சுருக்காங்க. முடிஞ்சால் அதை போய் பாருங்கள், இல்லை நம்ம ஊரில் போடும்போது கூட பா அதை பாருங்கள். அந்த கான்செப்டை அமுதன் சொல்கிறான் தாத்தாட்ட, தாத்தா இந்த மாதிரி படக்கதைகளை வைப்பான், அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் நாமளே தடுத்தாலும் அவங்க வாசிப்பை யாராலையும் நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சரி முயற்சிப்போம்னு சொல்லிட்டு அவங்களால உள்ள நிதிகளை வச்சு அங்கே ஒரு நூலகத்தை கட்டி அதுக்கான புஸ்தகங்கள்லாம் வைக்கிறாங்க.
அந்த நூலகம் அவங்க நினச்ச மாதிரியே அந்த குழந்தைகள் வந்து ஆர்வமாக அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அந்த வாசிப்பை வந்து உள்ளே வராங்க. புஸ்தக வாசிப்பை வந்து ஒரு பயனுள்ள நேரப்போக்காக வந்து அந்த ஊருக்கு வந்து அமைச்சு கொடுக்குற அந்த அமுதனை வந்து பாராட்டணும். அந்த அந்த கதையை நீங்கள் ரொம்ப எனக்கு பிடிச்ச கதைகள் இது. அடுத்த தெய்வ குழந்தை, ஆனந்தன் தாரணி. அப்பா ஆனந்தன், தாரணி வந்து குழந்தை. அவங்களுடைய அம்மா வந்து ஒரு மஞ்சக்கா மாலையில் வந்து இறந்துருவாங்க. அப்பா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, மனைவி இழந்து அவர் வருத்தத்திலேயே இருக்கார். குழந்தை வந்து குழந்தைக்கு எப்படி ஆறுதல் சொல்ல அவர் அவர் வந்து நிறைய தயக்கத்திலே இருப்பார். குழந்தை வந்து ரொம்ப எங்க நம்மளை விட அவ அவள் வந்து ரொம்ப அம்மாவுக்காக ஏங்குவா அப்படிங்கிற விஷயத்தில் அவர் ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருப்பார். அவர் சுற்றுலா போகிற நேரத்தில் இவர் மனைவியை நினச்சி வருந்திட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய சொல்லும், அவர் ஆறுதல் படுத்தும். அதை தான் தெய்வ குழந்தை அப்படிங்கிற பெயரில் இதை வந்து சொ சொல்கிறாங்க. அம்மா வந்து எங்கேயும் போகல, அந்த நிலாவில் தான் இருக்குது, நிலாவில் இருந்து நம்ம இங்கேருந்தே பார்க்கலாம், அம்மாவை நம்மளும் வந்து போய் பார்த்துட்டு வரலாம் நிலாவுக்கு அப்படின்னு அப்பாவுக்கு ஆறுதல் சொல்கிற ஒரு குழந்தைய வந்து தெய்வ குழந்தை அப்படிங்கிற பதத்தில் வந்து அழைக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அடுத்த இப்படி எப்படியே போனால் நிறைய கதைகள் இருக்குது. நேரம் வந்து இருபது நிமிஷம் தான் இருக்குது. என்ன இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. அதனால் நான் இந்த சிறுகதைகளில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன இதை மட்டும் சொல்லிடுறேன். இந்த எல்லா கதைகளுமே வந்து நம்மளுடைய வாழ்வியலில் அன்றாடம் நடக்கிற ஒரு சம்பவங்களை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஒரு உறவுகளுக்கு இடையே உள்ள ஒரு பாச போராட்டங்களாக இருக்கும். பணம் அங்கே எங்கே என்ன மாதிரியான ஒரு ஒரு இடத்த வந்து நிரப்புது, பணத்துக்காக உறவுகளை வந்து விட்டுட்டு போகிற தாய் தந்தையரை விட்டுட்டு போகிற மகன்களையும் மாமியார் மருமகள் இந்த பிரச்சனைகளையும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த கதைகளில் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய கதை மாந்தர்களுடைய பெயர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உட்காந்து உட்காந்து எல்லா கதை மாந்தர் பேரையும் எழுதிட்டே இருந்தேன். இது சில கதை மாந்தர்கள் யாரும் வேறு வேறு இடங்கள் கதைகளில் வாராங்களா அப்படின்லாம் நான் பார்த்தேன். அப்படி சாந்தா வந்ததாக நினச்சேன். சாந் ஆ விமலன் இருக்காங்க. அப்புறம் அவர் அவர் பகுதியில் போயிருக்கோம், விமலன் வந்திருக்காங்க. எல்லா பெயர்களுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச பெயர்களாக இருந்துச்சு. அவ்வளோ பெயர்களை தே தேடுறதே ஏன்னா ரிப்பீட்டடாக நம்ம ஒரே கதை மாந்தர் பெயர்களே வந்து நம்ம இதில் வைக்க வச்சிடலாம். இதுக்குன்னு மெனக்கிட்டு அவ்வளோ பேர்களை தேடி இருக்காங்க. அந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக இருக்குது.
இது என்ன சொ இந்த இவங்களுடைய மொ மொத்த கண்டென்ட் என்ன சொல்கிறதுனா, மனிதர்கள்ட்ட குறைஞ்சிட்டு வர்ற இந்த அன்பும் அறமும் அந்த ரெண்டு விஷயத்தை தான் அதில் வலியுறுத்துகிறாங்க. பணம் பணமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது சுயநலமாக ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், இது இந்த பண்பையும் அற அறத்தையும் அன்பையும் வந்து உடைக்கிற மாதிரி எப்படி மனிதர்களை மேனிப்புலேட் பண்ணுது, எப்படி உடைக்குது, அதுக்கான தீர்வை நம்ம வந்து இந்த கதைகளின் மூலம் வந்து நம்ம எடுக்கலாம். ஏன்னா உறவுகளை தாண்டி நம்ம வந்து வேற யாரை வந்து நம்ம பார்க்க முடியும்? ஒவ்வொரு உறவுமே நமக்கு வந்து அவசியமான நபர்களாக தான் இதில் இருக்காங்க. சில சில கதைகள்லாம் ஒரு பெண் வந்து தன்னுடைய அத்தைக்கு க கஷ்டத்தில் இருக்கிற ஒரு அத்தைக்கு தங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறா, இந்த மாதிரி அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம மாந்தோப்பு மாந்தோப்புங்கிற கதை, மாந்தோப்பை வந்து அத்தைக்கு எழுதி வைப்போம், அந்த குத்தகையில் அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுப்போம், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு கிடைக்கும். ஏன்னா அவங்க அத்தை கணவரை இழந்து இழந்தவங்களாக இருக்காங்க, அவங்க பெண்ணெல்லாம் க கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பெண் வந்து இன்றைக்குள்ள இளைஞர்கள் வந்து த தனக்கு தான் அப்படிங்கிற ஒரு சு சுயநலமாக இல்லாமல் இப்படி ஒரு குழந்தைய இருக்குது அப்படின்னு இந்த கதையின் மூலமாக அடையாளப்படுத்துகிறாங்க. எல்லா கதையுமே அளவில் சிறியதாக இருந்தாலுமே கருத்தில் ரொம்ப வலுவாக இதில் இருக்குது. மொத இவங்களுடைய எண்ணுரையிலேயே நம்மளுடைய தூத்துக்குடி மண்ணினுடைய உப்பு, மக்ரூன் அதெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கதையிலையுமே நம்ம உணவை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மழை காலத்தில் எதுக்குமா நீ போய் ரொட்டிலாம் அது சாப்பிட்றீங்கன்னு. வெளியூர்காரங்களுக்கு ரொட்டினா என்னன்னு தெரியாது, நம்ம ஊர்க்காரங்களுக்கு பரோட்டா அப்படிங்கிறதா ரொட்டி, வெளியூர்காரங்களுக்கு பிஸ்கெட்டு தான் ரொட்டி, அந்த பன்னு தான் ரொட்டின்னு நினைப்பாங்க. இது நம்ம தூத்துக்குடிக்காரங்களுக்கு தான் புரியும் அந்த ரொட்டிங்கிறது. அதில் வெறும் ரொட்டி தான் இருக்குது, அதில் செட்டு அந்த மாதிரி இரு வெறும் ரொட்டின்னு இருக்குது. வெளியூர்காரங்க எதுக்கு மழை காலத்தில் ரொட்டி சாப்பிட்லாமே அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம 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 ஊருக்கு தெரியும் அது பரோட்டான்ட்டு. அதெல்லாம் இதில் குறி குறிப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த நீங்கள் இப்போ எடுத்துருக்கிற இந்த கண்டென்ட்டு ஒரு எழுத்தாளராக உங்களுக்கு இது போதுமானதாக கிடையாது. வெறும் இந்த விஷயங்களை மட்டுமே நம்ம பேசுகிறோம். இன்னும் சமூகம் சார்ந்த நிறைய சிக்கல்கள் இருக்குது. உங்களை முன்னிட்டு ஒரு கதை எழுதியிருப்பீங்க. அது பெண்கள் வந்து இந்த படைப்புலகத்துக்கு வராங்க, இல்வாழ்க்கையில் போனதுக்கப்புறம் அவங்களுடைய திறமைகள் அப்படியே பெட்டிக்குள்ளே வந்து பூட்டி வைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு நிலை வருது. அவங்களுடைய தோழி மூலிமா ஒரு கதையில் சாதனை அப்படிங்கிற கதை கதை தானே?
எழுத்தாளர் வந்து
பெண்ணும் போ பெண்ணனும் போராளியா?
எழுத்தாளர் வந்து பரிசு வாங்கினாங்க சிதம்பரத்தில்.
ஆ அதான் அதான் அந்த கதை பேர் தாங்க. இந்த இது ஆ அது எந்த கதை கதைன்னு? ஆ ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர்னு அப்படிங்கிற ஒரு சிறுகதையில் வந்து சோபனான்னு ஒரு பெண் இருக்காங்க. அவங்க வந்து நல்ல கதை கவிதைகள் எழுதுவாங்க, கதைகள் எழுதுவாங்க. திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய இந்த எழுத்து ஆர்வத்தை வந்து கணவன் வீட்டில் அது அவங்க யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அவங்களும் வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, பெட்டியில் பூட்டி வைக்கிறோம். ஆனால் அவங்களுடைய தோழியான கார்த்திகா என்ன பண்ணுறாங்க, நீ அந்த கவிதைகளை ஏன்ட்ட கொடு, நான் அவர் அந்த மாத இதழுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனதுக்கப்புறம் அந்த சிறுகதை வந்து அதில் பிரசுரமாகி அதுக்கு முதல் பரிசு கிடச்சி அதை வீட்டில் உள்ள கணவர் வந்து அதை பார்ப்பார். அந்த இதழை பார்த்துட்டு, நீ இப்படிலாம் எழுதுவேன்னு எனக்கு தெரியாது, அப்படி இனிமேல் நீ வந்து இந்த எழுத்தை வந்து நீ தொடரு, இங்கேருந்து நம்ம நான் எல்லா வேலையும் நான் செய்கிறேன், எல்லா இதழுக்குமே நான் உன்னுடைய க படைப்புகளை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று இரு இன்னொரு கதையை நான் குறிப்பிட்டு சொல்லணும். அந்த அதிர்ச்சி வைத்தியம், அது கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருந்துச்சு, ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு பையன், ஒரு மூன்று நண்பர்கள் இருப்பாங்க. அதில் ஒரு பையனுக்கு வந்து பேச்சு திக்கி திக்கி வரும். அந்த திக்கு வர்றதுக்கு ஒரு பையன் என்ன பண்ணுவான், தன் தாத்தாட்ட போய் ஒரு ஐடியா கேட்பான். தாத்தா, இந்த மாதிரி என் என் ஃப்ரெண்டுக்கு வந்து வாய் வந்து திக்கி திக்கி பேசுகிறான், அதனால் என்ன பண்ணணும்னு தெரிலண்ணா. சரி, இந்த மாதிரி அவனை கூப்பிட்டு வாங்கன்னு அருவிக்கு கரையோரம் போய் கூப்பிட்டு குளிக்க வச்சுருப்பாங்க. இந்த தாத்தா என்ன பண்ணுவார், ஒரு பாம்பை தூக்கி அவன் பக்கத்தில் போட்டுருவார். அந்த அதிர்ச்சியில் அவன் வந்து காப்பாற்றுங்க, பாம்பு கடிக்க வருது அப்படின்னு சொன்னான். இது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. கடிச்சிருச்சுன்னா அது சரி, மறுபடியும் நான் போனால் கதைகளுக்குள்ளே போயிடுவேன். இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. நீங்கள் எல்லாருமே இந்த கதைகளை படிங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூகம் சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள், பார்வைகள் இருக்குது. உங்களுடைய சிறுகதை நாவலாகணும், இன்னும் இதில் பல்வேறு வகைமைகளில் உங்களுடைய படைப்புகள் வந்து செழுமையாக செழிப்பு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.